நண்பர்களே, நம்ம தென்காசி மாவட்டம் தென்காசி இசக்கி வித்யாலயம் ஸ்கூலுக்கு பக்கத்தில் நம்ம தென்காசி வாய்க்காப்பாளத்தில் ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. கோகுலம் காலனியில் வடக்கு பார்த்த வீடுங்க. 3.75 சென்ட் லேண்ட் ஏரியாவில் அந்த வீடு அமைஞ்சிருக்கு. நல்ல ஃபவுண்டேஷன் உயரம் போட்டு சூப்பராக கட்டியிருக்காங்க. கார் பார்க்கிங் ஸ்பேசியஸாக இருக்குது. கார் பார்க்கிங் போக 2 பைக் நிப்பாட்டிக்கலாம். உள்ளே வந்த உடனே ஹால் சிம்பிளாக நீட்டாக வந்திருக்கு. ஹாலோட ரைட் சைடில் சின்னதாக ஒரு பூஜை ரூம் செட்டப் கொடுத்துருக்காங்க. கிழக்கு பார்த்து வாஸ்துபடி வந்துடுது. ஹாலோட ரைட் சைடில் பெட்ரூம், லெஃப்ட் சைடில் கிச்சன் அமைஞ்சிருக்கு. வாங்க பெட்ரூம் பார்ப்போம். பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 11க்கு 11ங்கிற அளவில் ஸ்பேசியஸாக நீட்டாக வந்திருக்குங்க. பொருட்கள் வைக்கிறதுக்கெலாம் ஸ்லாப் ஸ்பேஸ் நல்லாவே கொடுத்துருக்காங்க. கூடவே உங்களுக்கு ஒரு அட்டாச் பாத்ரூம் வந்துடுது. இந்த அட்டாச் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டு, கம்ப்ளீட்டாக வால் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்தளவுக்கு 2 பெட்ரூம்லையுமே உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் இருக்குது. இந்த ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா DTCP RERA approved compound லேஅவுட்டில் இருக்குது. இந்த லேஅவுட்டு சுற்றிலும் காம்பவுண்டு செக்யூரிட்டி கேட்டுன்னு போட்டு சூப்பராக அமைஞ்சிருக்கு. இன்னும் சொல்லப்போனால் நம்ம தென்காசியிலே செக்யூரிட்டி கேட் போட்ட ஒரே லேஅவுட்டு இந்த லேஅவுட்டுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்குலாம் நல்லா சூப்பரான லேஅவுட்டு. தண்ணி வசதி செழிப்பாக இருக்கும். இந்த லேஅவுட்டுக்கு கொஞ்சம் பக்கத்துலேயே குளம் இருக்கிறதுனால உங்களுக்கு கிரவுண்ட் வாட்டர் சோர்ஸ் எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு நல்ல ஒரு வீடு. தென்காசியில் சொந்தமாக ஒரு நல்ல வீடு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடு தாராளமாக நீங்கள் செலக்ட் பண்ணலாம். வாங்க இந்த வீட்டோட கிச்சன் பார்த்துருவோம். கிச்சன் பாருங்கள், சிம்பிளாக நீட்டாக கொடுத்துருக்காங்க. கிழக்கு பார்த்து வாஸ்துபடி சமைக்கிறபடி வந்துடுது. தெற்கு பார்த்து பின்வாசலும் கொடுத்துட்றாங்க. சேஃப்டி கிரில் கேட் கொடுத்துட்றாங்க. அதுபோக நமக்கு பின்னாடி பாத்திரங்கள் வரதுக்கான இடமெல்லாம் கொடுத்துட்றாங்க. ஸோ நல்ல வீடு, தனி காம்பவுண்டு போட்டு சூப்பராக DTCP ப்ராஜெக்டில் வந்திருக்கு. தென்காசியில் வீடு தேடிட்டு நண்பருக்கு இந்த வீடை நீங்கள் ரெஃபர் பண்ணுங்கள். சுற்றிலும் நிறைய வீடுகள் நிறைஞ்ச இந்த லொக்கேஷனில் இந்த வீட்டை வாங்குறது தேவையான லோன் அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் நாங்களே உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்றோம். DTCP RERA approved project contact பண்ணுங்கள்.